இன்று செவ்வாய்க்கிழமை காலை நபர் ஒருவர் ரயிலில் மோதப்பட்டு உயிரிழந்திருக்கின்றார். வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு கவுன்சில்கள் வழங்கும் உதவிகள் தொடர்பாக நான்கு கவுன்சில்கள் தங்களுடைய உதவி திட்டங்களை அறிவித்துள்ளார்கள். ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தல் தொடர்பாக அரசாங்கம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வாருங்கள், இன்றைய வீடியோவுக்குள் போகலாம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. அத்துடன் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செய்திகளை பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தன்னுடைய மனைவியுடன் இன்று காலை நடைப்பயிற்சியில் ஈடுபட்டிருந்த நபரொருவர் ரயிலிலே மோதப்பட்டு உயிரிழந்த சம்பவம் ஒன்று இன்று பதிவாகியுள்ளது. பெட்ஃபர்ட் நகரிலிருந்து லண்டனில் இருக்கும் சென்ட் பங்கராஸ் இன்டர்நேஷனல் ஸ்டேஷனை நோக்கி வந்து கொண்டிருந்த தேம்ஸ்லிங்க் ரயிலிலேயே இந்த குறிப்பிட்ட நபர் மோதப்பட்டிருக்கின்றார். தூரத்தே ரயில் வருவதை அவதானித்த இவருடைய மனைவி ரயில்வே ட்ராக்கிலிருந்து வெளியே வரும்படி தன்னுடைய கணவரை அழைத்திருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அவர் கணவர் அலர்ட்டாகி வருவதற்குள் வேகமாக வந்த ரயில் அவர் மீது மோதப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியிலே மிகுந்த அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. இந்த சம்பவம் காரணமாக இன்று நண்பகல் வரை ரயில்வே சேவைகள் தடைபட்டிருந்தன. மிக முக்கியமாக தேம்ஸ்லிங்க் சேவைகளும் ஈஸ்ட் மிட்லாண்ட்ஸ் ரயில்வே சேவைகளும் இன்று தடைபட்டிருந்தன. வருமானம் குறைந்தவர்களுக்கு உதவிகளை அளித்து வரும் Department for Work and Pension D W P ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பிஐபி பேமெண்ட் தொடர்பாக இந்த முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பிஐபி கொடுப்பனவு உங்களுக்கு தெரியும், பர்சனல் இண்டிபெண்டன்ஸ் பேமெண்ட். அது வந்து உடல் மற்றும் உளநலம் பாதிக்கப்பட்டு வேலை செய்ய முடியாதவர்களுக்காக வழங்கப்படுகின்ற ஒரு உதவித்தொகையாகும். இந்த உதவித்தொகை தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை என்னென்னு சொன்னா, அரசாங்கத்தினுடைய செலவுகளை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த பிஐபி கொடுப்பனவு எடுப்பவர்களை குறைக்கின்ற ஒரு முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மொத்தமாக பன்னிரண்டு வாரங்களை ஒதுக்கி இந்த பன்னிரண்டு வாரங்களும் பிஐபி கொடுப்பனவு எடுப்பவர்களுடைய ஃபைல்கள், அவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து மீள ஒரு தடவை ஆய்வு செய்து அவற்றிலே தேர்ந்தெடுக்கப்படும் கணிசமான பயனாளர்களுக்கு கேஷ் கொடுப்பனவுக்கு பதிலாக வவுச்சர்கள், வேறு விதமான கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு டிடபிள்யூபி தீர்மானித்துள்ளது. இதற்கான முக்கியமான நோக்கம் அரசாங்கத்தினுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதாகும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக வந்து பன்னிரண்டு வாரங்களை ஒதுக்கி இந்த பன்னிரண்டு வாரங்கள் முழுவதுமாக இவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து மீள ஒரு தடவை அனலைஸ் பண்ணப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த பன்னிரண்டு வார காலப்பகுதி வந்து ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதியோட முடிவடையுது. எனவே அதுக்கு பிறகு பிஐபி கொடுப்பனவு எடுக்கின்ற ஒரு சிலருக்கு வந்து கேஷ் கொடுப்பனவுக்கு பதிலாக வவுச்சர் அனுப்பப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. எப்படி இருந்த போதிலும் யார் யாரெல்லாம் அதுக்கு தெரிவு செய்யப்படுகின்றார்களோ அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அறிவிக்கப்படும் என்று சொல்லியும் டிடபிள்யூபி அறிவித்துள்ளது. ஒருவேளை டிடபிள்யூபியினுடைய இந்த தீர்மானம் உங்களுக்கு பிடிக்கல என்று சொன்னால், அதை நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னு சொன்னால் அதற்கு எதிராக நீங்கள் கிளைம் பண்ண முடியும். அதற்கு எதிராக நீங்கள் அவர்களுக்கு மெயில் போட முடியும். உங்களுடைய நிலப்பாட்டை வந்து அவர்களுக்கு தெளிவுபடுத்த முடியும். எனவே எந்த விதமான நடவடிக்கை எடுப்பதாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட பயனாளர்களுக்கு அறிவித்து விட்டு தான் செய்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தல் சம்பந்தமாக அரசாங்கம் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. முக்கியமான நினைவூட்டல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. நீங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரை சேர்த்துக் கொள்வதற்கான இறுதி நாள் இன்றாகும். இன்று ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் நீங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்ய முடியும். எனவே குறுகிய காலப்பகுதி தான் இருக்கின்றது, குறுகிய மணித்தியாலங்கள் தான் இருக்கின்றது. எனவே இதுவரை பதிவு செய்யாதவர்கள் உடனடியாக பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அடுத்து வரும் ஒரு சில மணி நேரங்களுக்குள் நீங்கள் பதிவை செய்து முடித்துவிட வேண்டும். இதற்காக நீங்கள் கூகுளில் போயிட்டு register to vote register to vote என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இதற்கு எடுக்கிறது டூ மினிட்ஸ் அல்லது த்ரீ மினிட்ஸ் மட்டும்தான் எடுக்கும், அதிக நேரம் எடுக்காது. எனவே இப்பொழுதே பதிவு செய்து கொள்ளுங்கள். இம்முறை நடக்க இருக்கும் பொது தேர்தலில் லேபர் கட்சி வெற்றி பெற்றால் அடுத்து வரும் இருபது வருடங்களுக்கு யூகேயில் அவர்களுடைய ஆட்சி தான் இருக்கும் என்று சொல்லி சொன்னதாரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய ஒரு முக்கியமான உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருக்கின்றார். அவருடைய பேர் Sir Mark Spencer. Sir Mark Spencer அவர்தான் இன்று காலை ஒரு வானொலியில் இடம்பெற்ற நேர்காணலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த வாக்களிக்கின்ற சிஸ்டத்தை வந்து மாற்றப் போகின்றார்கள். இனிமேல் வந்து பதினாறு பதினேழு வயதுடைய இளைஞர் யுவதிகளும் வந்து வாக்களிக்க முடியும். அது முதலாவது மாற்றம். அடுத்ததாக வந்து இயூ நேஷனல்ஸ், ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த குடிமக்களும் வாக்களிக்க முடியும். அதற்கு ஏற்றபடி இந்த வாக்களிக்கின்ற முறை வந்து மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே லேபர் கட்சி அறிவித்திருக்கின்றது. எனவே அவற்றை சுட்டிக்காட்டி லேபர் கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால், இம்முறை நான்காம் தேதி நடக்க இருக்கின்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அடுத்து வரும் இருபது வருடங்களுக்கு அவர்கள்தான் ஆட்சியில் இருப்பார்கள் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர் சர் மார்க் ஸ்பென்சர் சொல்லியிருக்கின்றார். இது கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரைக்கும் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு விடப்பட்ட ஒரு எச்சரிக்கையாக இருந்தாலுமே கூட லேபர் கட்சிக்கும் லேபர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான செய்திதான். வாழ்க்கை செலவு கூடிய நகரங்களில் உலக அளவில் லண்டன் நகரம் எட்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய இருநூற்றி இருபத்தாறு நகரங்களை எடுத்து இந்த நகரங்களில் வந்து வாழ்க்கை செலவினுடைய அடிப்படையில் வந்து வரிசைப்படுத்தி பார்க்கின்ற போது எட்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது லண்டன் நகரம். ஏழாவது இடத்தை பிடித்திருக்கின்றது நியூயார்க் நகரம். இதிலே வந்து கவனிச்சோம்னு சொன்னால் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த மூன்று நகரங்களாகிய பாசல், சூரிச், ஜெனீவா இந்த மூன்று நகரங்களும் வந்து மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடங்களை பிடித்திருக்கின்றன. இந்த பட்டியலில் வந்து லண்டன் வந்து எட்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது அதிகளவு வாழ்க்கை செலவு உள்ள நகரமாக. அதே நேரம் இருநூற்றி இருபத்தாறு நகரங்களை கொண்ட இந்த நீண்ட பட்டியலில் கடைசி இடத்தில் இருப்பது, அதாவது வாழ்க்கை செலவு மிக மிக குறைவு என்று சொல்லி கடைசி இடத்தில் இருப்பது நைஜீரியாவில் இருக்கக்கூடிய அபூஜா என்கின்ற ஒரு நகரம். நைஜீரியாவில் இருக்கும் அபூஜா என்கின்ற நகரம். அந்த நகரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் காசை கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நீண்ட காலம் அங்கே வாழலாம். ஏன்னு சொன்னால் அங்கே வாழ்க்கை செலவு வந்து மிக மிக குறைவாக அது தெரிவு செய்யப்பட்டுள்ளது. வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு ஒவ்வொரு கவுன்சிலுமே வந்து உதவிகள் செய்து கொண்டு வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இதை சொல்றது ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் என்று சொல்லி. இது வந்து ஒவ்வொரு கவுன்சிலுக்கு ஏற்றபடியும் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கவுன்சிலில் வசிக்கிறார்களுக்கும் ஒவ்வொரு விதமான கொடுப்பனவுகள், ஒவ்வொரு வகையான தொகைகள் கொடுக்கப்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நான்கு கவுன்சில்கள் தங்களுடைய உதவி திட்டம் சம்பந்தமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் லீட்ஸ் கவுன்சில் வந்து தாங்கள் தங்களுடைய பகுதிகளில் வசிக்கின்ற வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு நூறு பவுண்ட்ஸ் கொடுப்பதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் ஈஸ்ட் ரைடிங் கவுன்சில் அவர்கள் தங்களுடைய பகுதியில் வசிக்கின்ற வருமானம் குறைந்த மக்களுக்கு இருநூறு பவுண்ட்ஸ் கொடுப்பதற்கு முன்வந்திருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற இந்த பட்டியலிலே வந்து மொத்தமாக நான்கு கவுன்சில்களுடைய பெயர்கள் உள்ளன. ஒவ்வொரு கவுன்சிலும் எவ்வளவு தொகை உதவி செய்கிறார்கள் என்பதை பற்றிய பட்டியல் இது. எனவே இந்த கவுன்சில்களில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் வசித்தால் உடனடியாகவே உங்களுடைய கவுன்சில் வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் என்று தேடி அந்த சரியான பேஜை கண்டுபிடிச்சு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இதுல வந்து ஒரு சில கவுன்சிலுக்கு வந்து விண்ணப்பிக்காமலே அவர்களாகவே கடிதங்கள் அனுப்புவார்கள். இருந்த போதிலும் கூட அதிலும் கூட தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. எலிஜிபிள்ஸ் இருக்கிற குடும்பங்களுக்கு கூட கொடுக்காம வர்ற வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே நீங்க வெயிட் பண்ணாமல் உடனடியாகவே கவுன்சில் வெப்சைட்ல போயிட்டு அப்ளை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நேர கவுன்சிலில் போய் கதைச்சாலும் ஓகே தான். எனவே எப்படி இருந்தாலுமே கூட நீங்கள் லெட்டர்ஸ் வரையில்லைன்னு சொல்லி வெயிட் பண்ண வேண்டாம். உடனடியாகவே உங்களுடைய கவுன்சிலில் போயிட்டு கதைக்கிறது மச் பெட்டர். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.